இப்படி கை இப்படி வைக்காமல் இப்படி தள்ளி வச்சிங்கன்னா உங்கள் லங்ஸுக்கும் உங்கள் கைகளுக்கும் இடையில் ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் நீங்கள் மூச்சு விடுவதற்கு கொஞ்சம் காற்று கிடைக்கும். ஆளுங்க பக்கத்தில் பக்கத்தில் இப்படி நிற்கிறத விட இப்படி கொஞ்சம் தள்ளி விட்டு இப்படி நின்னோம்னா கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு இடம் கிடைக்கும். முக்கியமான ஒரு செய்தி, கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனாலும் அதுதான் வந்து செஞ்சாகணும். அதை மைண்டில் வச்சுக்கிங்க. யாராவது கீழே விழுந்தால் சாவகாசமாக தூக்கி விட வாய்ப்பு இருந்தால் ஏதாவது முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் கீழே விழாமல் அவர் மேலும் விழாமல் விலகி அந்த இடத்த விட்டு போயிடுங்க. இதை சொல்கிறதுக்கே எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து நான் சொல்லலை, க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சேஃப்டி அப்படின்ற விஷயங்களெல்லாம் சொல்லக்கூடிய அதற்கான எக்ஸ்பர்ட் இருப்பாங்கல்ல, அவங்களோட ஒப்பீனியன்லேருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்கள். ஒரு கூட்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்கன்னா எப்